போடு போடு சவுண்டு பட்டையத்தான் உரிக்கணும்டா. ஆடு ஆடு ரவுண்டு செவில் எல்லாம் பிரிக்கணும்டா. ஏ வானத்துக்கே வெடி வச்சு பார்ப்போமடா. ஏ மேகம் எல்லாம் மேளத்தை வாசிக்க தாளத்தை வாசிக்க ஆட்டத்தை ஆரம்பிப்போம். ஆரம்பமே இப்போ அதிருதடா. அட்டட்டட்ட ஆகாயமே இப்போ அலறுமடா. சொல்லி வச்சு அடிச்சா கைப்புள்ளி வச்சு புடிச்சா நம்ம ஊருக்குள்ள உன சுத்தி ஒளி வட்டமே. பந்தயத்தில் ஜெயிச்சா நீ வல்லவனம் தோத்தா ஏமாந்தவனாமட போடா உன் சட்டமே. நீ அத்தி பூவை விதைச்சாலே தண்ணி விட்டு நினைச்சாலே அந்த வேதை அரளிப்பு கொடுக்காதடா. ஆரம்பமே இப்போ அதிருதடா.
நான்கு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. எனக்கு மட்டும் இல்ல, என் பிள்ளைகளுக்கு கிடைக்கணும். ஏன்னா எங்க வீட்டுல வந்து என் தாத்தா பென்ஷன் வாங்கினாரு, எங்க அப்பா பென்ஷன் வாங்கிருக்காரு. எனக்கு அடுத்து யார் வாங்க போறா, யார் வாங்க மாட்டாங்க யோசித்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த பென்ஷன் நம்மளும் தொடர்ச்சியா என்னோட தலைமுறையும் வாங்க போறாங்க. இது ஸ்டாப் ஆகாது. என் தாத்தா அடுத்து எங்க அப்பா வாங்கினாங்க, எங்க அப்பா அடுத்து நானும் பென்ஷன் வாங்க போறேன், என் பிள்ளைங்க பென்ஷன் வாங்குவாங்க. அதுக்கு ஒரு ஆணித்தரமான இடம் தான் இது. ஒவ்வொரு நாளும் எனக்கு நம்பிக்கை கொடுத்துருக்க கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மைலேஜ் ஸ்டைல் தான். அந்த நம்பிக்கை தொடர்ச்சியாக கொடுக்கறது நம்ம பூமி சார் தான்.
பிசினஸ் வாய்ப்பை எடுத்து எனக்கு சார் சொல்லும் போது பிசினஸ் அவங்க ஆரம்பிச்சு எனக்கு சொன்னாங்க. அப்ப இந்த பிசினஸ் அருமை தெரியல. சார் வந்து அப்ப இந்த இண்டஸ்ட்ரி டைரக்ட் இண்டஸ்ட்ரியில பேக் எடுத்துட்டு எப்படி போனாங்களோ அதே மாதிரி 10 வருஷத்துக்கு முன்னாடி நானும் பேக்கை தூக்கிட்டு ஒரு கார் கம்பெனில சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா போன நபர். 10 வருஷத்துக்கு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை. ஆனா சார் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சாரோட வருமானம் மாதம் 13 லட்சம் ரூபா, ஒரு வருஷத்துக்கு 1,21,00,000 ரூபாய் இப்ப சம்பாதிச்சிருக்காங்க.
எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? யோசிச்சு பாருங்க. மண்டியில சுத்தி வச்சு அடிச்ச மாதிரி இருக்குமா? ஆனா என்ன பண்ணிருக்கோம் நம்ம? சார் சொன்னப்ப அதெல்லாம் செட் ஆகாது, சரி ரைட் ஓகே சொல்றீங்க, ஒரு 500 ரூபாய்க்கு பொருள் வாங்கிக்கிறேன், பொருள் வாங்கி சாப்பிடும், யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு யூஸ் பண்ண நபர் தான் 10 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு அப்ப நம்பிக்கை இல்ல, 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி நம்பிக்கை இல்ல, இப்பயும் நம்பிக்கை இல்லாம ஒரு 500 ரூபாய் பொருள் நம்பலாம் இல்ல. இங்க நம்பி வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஃபியூச்சர் இருக்கு. இன்னைக்கு சார் வந்து பாத்தீங்கன்னா DTC rank, DTC and star silver ரேங்க்ல இருக்கேன் நானு. என்னுடைய மாத வருமானம் குறைஞ்சபட்சம் 30,000 ரூபாய். லாஸ்ட் மந்த் இன்கம் போன வெள்ளிக்கிழமை கட் ஆஃப் முடிஞ்சு. இந்த ரேங்க் இன்கம் மட்டும், ரேங்க் இன்கம் மந்த்லி இன்கம் மட்டும் 12,000 ரூபாய். இது போக வார வருமானம் இருக்கு. சரிங்களா? நம்ம வெளியே என்ன பண்றோம்? நம்ம இந்த வாய்ப்பை கொடுத்து என்னை இந்த அளவுக்கு சம்பாதிக்கணும், இப்படித்தான் பண்ணணும், இதான் ஐடியா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் சார் எனக்கு சொல்லி கொடுத்தனாலதான் இந்த விஷயத்தை நான் இன்னைக்கு அனுப்பிச்சிருக்கேன். நம்ம கஷ்டப்பட்டா முடியும், எதுவும் ஈஸியா கிடைக்காது. இங்க கஷ்டப்பட்டா மிகப்பெரிய ஃபியூச்சர் இருக்கு.
நான் பிசினஸ்ல வந்து 4.5 வருஷம் ஆச்சு மைலேஜுக்குள்ள வந்து. ஆனா பிசினஸ் வந்து ஒரு வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால 3 வருஷம் லேட்டா புக் பண்ணேன்னு சொன்னேன். என்ன அப்படின்னா, சாருக்கு டிரைவரா வேலைக்கு சேர்ந்தேன். டிரைவரா வேலைக்கு சேர்ந்தா எப்படி இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, என்ன வேலை பார்க்க கொடுப்பாங்க அப்படின்றது எல்லாமே தெரியும். ஆனா இன்னைக்கு சார் கார்ல போகும்போதும் சரி, அங்க எப்படி எப்படிலாம் வாழ்றாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு இந்த போட்டோ எல்லாம் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் போட்டோ ஃபிளெக்ஸ்ல போட்டோ போட்டு பண்றோம். அப்போ வந்து சாரோட போகும்போது அந்த நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் போவேன். லாஸ்ட்ல நின்று இந்த சார் போட்ட சாலு மாலை எடுத்து போய் கார்ல வச்சு அதான் அந்த வேலையா பார்த்துட்டு இருந்தேன். இங்க மாதிரி நீயும் வர முடியும், நீயும் சால் வாங்க முடியும், நீயும் மொமெண்ட்டை வாங்க முடியும், நீ உனக்கும் பெரிய லைஃப் இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்தின என்னோட குருநாதர், என்னோட ஹீரோ, என்னோட ரோல் மாடல், என்னோட வெளியூர் thank பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்த சொல்லியே ஆகணும், எனக்கு இந்த பிசினஸ் கொடுத்த மாதிரி கண்ணா உன்னால முடியும், நீ பண்ணிடுவ, நீ பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். தீபகா நான் thank பண்ணிக்கிறேன். இல்லை எப்படின்னா, இந்த போட்டோலாம் கேட்டது இல்லை, நான் நினைச்சிருக்கேன் மனசுல, சார் நம்ம என் போட்டோலாம் போட்டு இன்விடேஷன் எல்லாம் வருமா சார், பிளெக்ஸ்ல அந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் பண்ண முடியுமான்னு. இப்போ வந்து போட்டோ பெருசா இருக்கு, கண்டிப்பா அடுத்த ப்ரோக்ராம் போட்டோ எடுத்த போது பெருசா இருக்கும். அந்த மாதிரி ப்ரோக்ராம் போறோம். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வாழ்க்கையை வாழணுன்றதை காமிச்சு கொடுத்துருக்கு மைலேஜ் என்னோட சார் காமிச்சு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா வேற மாதிரி வாழ போறோம். அதே மாதிரி நான் பிடிச்ச மாதிரி என்ன, எனக்கு பிடிச்ச மாதிரி என் வாழ்க்கை என்னென்ன ஆசை இருக்கோ அப்படின்ற மாதிரி எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்கேன். நீங்க
கொடுங்க நச்சரிப்பாங்கல்ல, அது மாதிரி நான் கார் வாங்க போறோம், வீடு வாங்க போறோம், இந்த பிசினஸ் சக்சஸ் பண்ண போறோம் நம்ம வீட்டுல இருக்க பிள்ளைங்கள்ட்ட சொன்னோம்னா போதும், நம்மள அடுத்த அடுத்த இடத்துக்கு வாங்க வச்சு முன்னேற்றம் கொண்டு வந்துருவாங்கன்றதுக்கு உதாரணமா இன்னைக்கு முன்னிட்டு இருந்த ஒரு ஃபேமிலி பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி இன்னைக்கு நீங்களும் இன்னைக்கு உங்களோட கனவை ஒரு ஆரம்பமா தொடங்கி உங்க பிள்ளைங்க கிட்ட போய் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. கண்டிப்பா நீங்களும் ஒரு வெற்றியாளரா இங்க வருவீங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்கள்.
நாம வாழ்க்கைய சொல்லி கொடுக்கணும். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் பண்ற தப்பு என்ன தெரியுமா? படி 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 படி, இன்டர்நேஷனல் ஸ்கூல், சிபிஎஸ் சிலபஸ் படிச்சு முடிச்சு வெளில வந்து ஒரு மார்க் குறைஞ்சபட்சம் தூக்கு போறாங்க. நம்ம வாழ்க்கைய சொல்லி கொடுக்கல, என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்? படிப்பை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இந்த ஹாலுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே வாழ்க்கையை படிச்சவங்க, வாழ்க்கையை படிச்சவங்க. ஆறுனா என்ன, குளம்னா என்ன, மரம்னா என்ன, காயம்னா என்ன, கஷ்டம்னா என்ன, எல்லாம் தெரிஞ்சு வளர்ந்ததுனாலதான் இன்னைக்கு நாம தைரியமா இருக்கோம். ஆனா நம்மகிட்ட இருக்க தைரியம் இன்னைக்கு இருக்க குழந்தைங்கிட்ட இருக்கான்னு கேட்டா இருக்கா? உண்மையை சொல்லுங்க, இருக்கா? இல்ல. நம்ம சைக்கிள் ஓட்டுறது எப்படி? ரெண்டு வீல் தான் இருக்கும். பின்னாடி புடிச்சுக்கிறது கொஞ்ச தூரம் புடிச்சுக்கிறது ஒருத்தர் வாரம், அதுக்கப்புறம் நீனே ஓட்டு, நீனே விழு, நீனே எந்திரி, நீனே காயப்படு, நீனே எச்சி துப்பு, நீனே என்ன பண்ணுங்க புண்ணுல போட்டுக்க, நீனே ஆத்திக்க. இப்படித்தான் நம்ம வளர்ந்தோம். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா? 4 வீல் சைக்கிள் ஓட்டுறாங்க. அவனுக்கு விழுகிறதுனா என்னன்னு தெரியுமா? காயப்படுறதுனா என்னன்னு தெரியுமா? கஷ்டம்னா என்னன்னு தெரியுமா? தோல்வினா என்னன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாம வர்றான் சொசைட்டிக்கு. ஆனா அந்த சொசைட்டிக்கு கால் எடுத்து வெளியில வைக்கும் போதே முதல்ல தோல்வி, முதல்ல ஏமாற்றம், அவமானம், பிரச்சனை. இதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு பெரிய பயம் இருந்தது, இந்த சொசைட்டில நான் வாழ முடியாது போலன்ற ஒரு பயம். அந்த பயத்தை தான் இன்னைக்கு எஜுகேஷன் கொடுத்துட்டு இருக்கு. எஸ் ஆர் நோ? உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? பயத்தை தான் எஜுகேஷன் கொடுக்குது. பயம் கொடுத்தா ஏ ஒழுங்கா படிக்கலனா ஒண்ணுக்கு ஆக மாட்டேன், வீணா போயிரும், அப்படி போயிரும், இப்படி போயிரும். எஜுகேஷன் வளர்ந்துட்டு இருக்கு. ரியல் எஜுகேஷன் எலைட் காம்பர்ல இருக்கு, நம்முடைய மைலஸ்ல இருக்கு. ரியல் எஜுகேஷன், உண்மையான எஜுகேஷன். என் பையனை சொல்லி கொடுத்து வளர்த்துட்டு இருக்கோம். உண்மையான எஜுகேஷன். வாழ்க்கைனா என்ன, சமுதாயம்னா என்ன, தோல்வினா என்ன, அவமானம்னா என்ன, கஷ்டம்னா என்ன, பிரச்சனைனா என்ன, எல்லாத்தையும் பார்த்து பழகணும். எல்லாத்தையும் பார்த்து பழகணும். சொன்ன மாதிரி இன்னைக்கு ஒவ்வொரு நபரும் அச்சீவர்ஸ். இன்னைக்கு ஸ்டேஜ்ல பாருங்க, இவங்களை யாருமே எனக்கு தெரியாது, யாருமே. இன்னைக்கு பிளான் பிரசன்டேஷன் கண்ணன், நான் ஒரு எத்தனை வருஷமாச்சு வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி கார் ஓட்ட வந்த பயலா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு பிளான் பிரசன்டேஷன் ஒரு 200-300 பேருக்கு முன்னாடி. இன்னைக்கு தனக்கு கீழே கார் ஓட்ட வர்ற ஒரு டிரைவரை ஒரு ஓனர் எப்படி வச்சிருப்பாங்க? எனக்கு முன்னாடியே சொல்றான், ஓனருக்கு முன்னாடி நான் கார் வாங்க போறேன்னு. இந்த சந்தோஷம் வேற எங்கேயாவது நடக்குமா? நினைச்சு பாருங்க. நான் ஐபோன் வாங்கிருக்கேனா, அவன் ஐபோன் வாங்குறான். நான் கார் வாங்கியிருக்கேன்னா அவனு கார் வாங்குறான். வெரி குட், வாங்கு. இன்னைக்கு நான் இந்த ப்ரோக்ராமுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அவன் வர்றான். இப்ப நான் வர்றேன் கார் ஓட்டிக்கிட்டு. இது எங்க கிடைக்கும்? இது எங்க கிடைக்கும்? ஏன்னா இது பிசினஸ்ங்க. வாழ்க்கை அடுத்த பரிணாமத்தை உங்களுக்கு காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இன்னைக்கு உங்க கையில மைலஸ்ல அப்படின்றது பிசினஸ் வாய்ப்பா உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட வாய்ப்பு உங்க கையில இருக்கு. அடுத்த ப்ரோக்ராம் அடுத்த மாசம், இன்னும் ஒரு மாசம் விட்டு என்ன பண்ண போறோம்? ப்ரோக்ராம் பண்ணுவோம். அந்த ப்ரோக்ராம் நீங்க எல்லாரும் ஒரு சாதனையாளரா வரணும்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி முடிச்சுக்கிறேன். Wish all the best. Jai Hind, Jai Myless.
ஆட்டத்தை ஆரம்பிப்போம்.